Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருவள்ளூர் மாவட்டத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் stalin பேசியிருக்கிறார். அதாவது குஜராத்தில் modi முதலமைச்சராக இருக்கும்போது மத்திய அரசிடமிருந்து நிதி கேட்டு பிச்சைக்காரர்களா மாநில அரசாங்கம் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்க. இப்போ நாங்கள் கேட்டால் அலறீங்கன்னு சொல்கிறீங்க, எங்களுடைய உரிமை இது, நாங்கள் அழலை அப்படின்னு சொல்கிறாரு stalin. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி வேணாலும் கூட்டணி வைக்கலாம், மற்ற இடங்களில் மிரட்டி அந்த கட்சிகளை உடைத்து அங்கே வெற்றி பெறலாம் நீங்கள். ஆனால் தமிழ்நாடு அப்படி அல்ல, எப்பயுமே தமிழ்நாடு டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு இருக்கார். amitsha இல்லை, எத்தனை ஷா வந்தாலும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சவால் விடக்கூடிய அளவில் தான் முதலமைச்சர் பேசியிருக்கிறார். இந்த பேச்சு என்பது பாஜகவுக்கு உண்மையிலேயே இது ஒரு அரசியலுக்காக பேசப்பட்டது அப்படின்றது தானா, இல்லை இந்த மண்ணினுடைய தன்மை அப்படின்றத எடுத்துக்கிறதா?
இல்லை, தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் திராவிட இயக்கம் என்பது விடுதலையான சில காலத்திலேயே, இந்திய தேசம் விடுதலையான சில காலகட்டத்திற்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலேயே திமுக தோன்றிவிட்டது. நாற்பத்தி ஏழுல விடுதலை, இரண்டு ஆண்டு காலத்தில் தோன்றிவிட்டது. அதற்கு முன்பே திராவிடர் கழகம், நீதி கட்சி எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை யார் குவித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான போர் தான். அந்த போர் எப்பொழுது ஒரு உச்சத்தை அடைகிறதுனா மொழி போராட்டத்தின் வழியாகத்தான் உச்சத்தை அடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே மிகப்பெரிய அளவிலே வந்து இந்திக்கு எதிரான ஒரு பெரிய மொழி போராட்டம் இங்கே தொடங்கி விட்டது. மாணவர் போராட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல வந்து மிகப்பெரிய அளவிலே துப்பாக்கி சூடு நடந்தது. இராணுவத்தை கொண்டு வந்து இங்கே நிறுத்தினால் கூட தமிழ்நாட்டை கட்டுப்படுத்தவே முடியாது. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், மாணவர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு இரையானதற்கு பின்பும் கூட தமிழ்நாட்டிலே அடங்க மறுக்கிறார்கள். அதாவது காதலுக்காக உயிர் தியாகம் செய்தவன் உண்டு, ஒரு மொழிக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய ஒரு இனம் இருக்குன்னா தமிழ் இனம் தான். அப்ப அன்றைய டெல்லி சர்க்காருக்கு எதிரான போரிலே தான் திமுகவே தோன்றியது. அவர்கள் சொல்லுகிற கோட்பாடுகளை அப்படியே ஏற்றுக்கொண்டால் தமிழ்நாட்டிலே ஒரு மாநில கட்சியே மலர்ந்திருக்காது. அண்ணா அப்படி ஒரு அரசியலை நிகழ்த்தி இருக்க மாட்டார். மக்கள் இவ்வளவு பெருவாரியாக ஆதரித்திருக்க மாட்டார்கள். விடுதலை போராட்டத்திலே பங்கு பெற்ற ஒரு மாபெரும் தேசிய இயக்கத்தை வந்து வீழ்த்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் காமராஜர் போன்ற மிகப்பெரிய மதிப்புமிக்க தலைவர்கள், மேன்மை மிக்க தலைவர்களினுடைய இமேஜை தாண்டி தமிழ்நாட்டை காக்க வேண்டும், இந்த மொழியை காக்க வேண்டும் என்கிற போராட்டத்திலே தான் டெல்லி சர்க்காருக்கு எதிராகத்தான், ஒன்றிய அரசுக்கு எதிராகத்தான் இந்த இயக்கமே தோன்றியது. அந்த இயக்கத்தினுடைய ஒரு தொடர்ச்சியாக அண்ணாவுக்கு பின்பு, கலைஞருக்கு பின்பு அதனுடைய தொடர்ச்சியாக மூன்றாம் தலைமுறையாக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி stalin வந்து அப்படி ஒரு குரலில் பேசுவது என்பது புதிய விஷயம் இல்லை தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா அவர் கேட்பதில் ஒரு நியாயம் இருக்கிறது. குஜராத்துக்கு முதலமைச்சராக இருந்தபோது நரேந்திர modi நீட்டுக்கு விலக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இன்றைக்கும் அதில் வந்து ஆவணங்களிலே இருக்கிறது, யார் வேண்டுமானாலும் சரி பார்த்துக் கொள்ளலாம். அது வந்து bjp காரங்க பண்றது மாதிரி, வலதுசாரிகள் சங்கியல் குறிப்பிடுவது மாதிரி நாம் ஒரு பொய்யான கருத்தை சொல்வதில்லை. அவர் அப்படி பேசினார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அப்ப அவர் இதே மாதிரியான குரலிலே பேசி இருக்கிறார். மத்திய அரசாங்கம் நிதி தர மறுத்தால் நாங்கள் வந்து உங்களுக்கு கட்டுப்பட்டு விடுவோமாங்கிற குரல்ல அவர் பேசியிருக்கிறார். இப்ப அவர் பிரதமரானதற்கு பின்பு ஏன் நீங்கள் வந்து அழுகிறீர்கள், எவ்வளவு கொடுத்தாலும் ஏன் அழுகிறீர்கள்? கொடுக்கவே இல்லையே. அதாவது நடக்காத ஒன்றுக்கு வந்து இவர் நடந்தது போன்ற ஒரு பாவனையில பேசுறாங்க. அப்ப தமிழ்நாட்டிலே வந்து நீங்கள் தேசிய கல்விக் கொள்கை என்கிற பெயரால நீங்கள் வந்து நான் நிதி தர மாட்டோம்னு சொன்னாலும் சரி, நீட் தேர்வை திணிப்பதாக இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கையை வந்து கட்டாயமாக்குவதாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கான ஜிஎஸ்டியில் வந்து நீங்கள் வந்து பாரபட்சம் காட்டினாலும் சரி, ரயில்வே பட்ஜெட்டில் நமக்கான புதிய ரயில்களை தராமல் இருந்தாலும் சரி, மெட்ரோவிற்கான நிதியை வந்து தர மறுத்து தள்ளி போட்டாலும் சரி, எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து கட்டித் தருகிறேன் என்று அடிக்கல்லை மட்டும் நாட்டிவிட்டு அதற்கான அடுத்த கட்ட பணிகளை தாமதப்படுத்தினாலும் சரி, எவ்வளவு பின்னடைவை வந்து தமிழ்நாட்டுக்கு நீங்கள் எவ்வளவு வஞ்சகத்தை செய்தாலும் இதற்கெல்லாம் நாங்கள் அடங்கி விட மாட்டோம், அடிபணிய மாட்டோம், நாங்கள் உங்களை எதிர்த்து தான் நிற்போம் அப்படின்னு ஒருத்தர் அதிகாரத்தில் இருக்கிறவர் பேசுறார். எதிர்கட்சிக்காரர் பேசினார்னா அது வந்து ஆச்சரியம் இல்லை. அதிகாரத்தில் இருக்கிற போது மத்திய அரசாங்கத்தினுடைய தயவு தேவைப்படும், நிர்வாக ரீதியாக தேவைப்படும் என்கிற நிலைமை இருக்கிற போது கூட நாங்கள் வந்து உங்களுடைய திணிப்பை வந்து ஒப்புக்கொள்ள மாட்டோம், உங்கள் ஆதிக்கத்தை ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்கிற ஒரு குரலிலே வந்து முதலமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரு தில்லு வேணும். அந்த தில்லு ஏற்கனவே வந்து மோடிக்கு கூட மாநில முதலமைச்சராக இருந்தபோது இருந்திருக்கிறது என்று வரலாற்று உண்மை சேர்த்து சொல்லுகிறார். அப்ப இவர்கள் நிறமாறி கொண்டே இருக்கிறார்கள். மாநில அரசாக இருக்கிற போது ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள், மத்திய அரசு என்று வருகிற போது வேறொரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் என்று இந்த அரசை அம்பலப்படுத்துகிறார். அதாவது திமுக ஒரு மாநில கட்சி, இன்னொரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவோடு தான் அது சண்டை போட வேண்டும் என்பதுதான் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்போம். ஆனால் தேசிய அளவிலே ஒரு கட்சியோடு அவர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மதச்சார்பற்ற அணியினுடைய இந்தியா கூட்டணி என்பது தேர்தலோடு முடிந்து விட்டது என்று நினைக்காமல் எல்லா மாநில முதல்வர்களையும் அழைத்து நீங்கள் வந்து தொகுதி மறுசீரமைப்பின் பேரால எங்களுக்கு பாரபட்சம் காட்டுவதற்கு முயற்சி செய்றீங்க என்று எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒரு பெரிய ஒரு ஒரு கூட்டமைப்பாக செயல்படக்கூடிய மாநில சுயாட்சியினுடைய முகமாக குரலாக தொடர்ந்து வந்து stalin அவர்கள் வந்து பேசி வருகிறார் என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. ஜனநாயகத்தில் வந்து யாரும் யாருக்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. மன்னராட்சியில் மட்டும்தான் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. மன்னனை எதிர்த்தால் அவன் வந்து தலையை வெட்டிடுவான், உயிரோடு இருக்க முடியாது, சிரச்சேதம் செய்து விடுவான் என்கிற நிலைமை வந்து மன்னராட்சிக்கு தான் பொருந்தும், மக்களாட்சிக்கு பொருந்தாது. எனவே மக்களாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையில் இவர் இவருடைய குரல் எழுப்புவது என்பது ஜனநாயக பூர்வமானதுதான். அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையில் தான் அவர் பேசியிருக்கிறார்.
அதிமுக பாஜக கூட்டணி, இதில் கூட்டணி ஆட்சி, கூட்டணி அரசு, பொருள் என்ன அப்படின்னு விளங்காமல் இருக்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, அப்புறம் கூட்டணி ஆட்சியே இல்லை என்று மறுத்தது. இதெல்லாம் போக அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தன்னுடைய கட்சியினருக்கு, நிர்வாகிகளுக்கு, தொண்டர்களுக்கு ஒரு கடிவாளத்தை போட்டிருக்கிறது. என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி குறித்தோ கூட்டணி ஆட்சி குறித்தோ எதுவும் கருத்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு அந்த அளவுக்கு கடிவாளம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ யார் சொன்னது உண்மை? அதாவது கூட்டணி ஆட்சின்னு பாஜக சொன்னது உண்மையா, இல்லை அதை அப்போது ஏற்றுக்கொண்டு இல்லை மறுப்பது உண்மையா, இல்லை இதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் பேசிக்க வேண்டாம் அதனால் அமைதியாக இருங்க அப்படின்னு இவங்க சொல்றதுடைய காரணம் என்ன?
amitshaவை போய் சந்திப்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முதலில் விருப்பமே கிடையாது. அவர்கள் ஒரு நிர்பந்தத்தின் வழியாக அமலாக்கத்துறையின் சோதனையின் வழியாக, வருமான வரித்துறையின் சோதனையின் வழியாக, முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்கு வந்து பெண்டிங்ல இருக்கு, ஆளுநர் மாளிகையில் இருக்கிறது, விசாரிப்பதற்கு உத்தரவிடுவதற்கு ஒரு வினாடி கூட வந்து நாங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிற அச்சுறுத்தலின் வழியாக தேர்தல் ஆணையத்திலே வந்து யார் பொதுச் செயலாளர், யாருக்கு சின்னம் வழங்க வேண்டும் என்கிற வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் இல்லாமல் செய்து விடுவோம், சூறையாடி விடுவோம். நீ கட்சி இருந்தா தானே நீ பொதுச் செயலாளர் இருப்ப, இரட்டையில இருந்தா தானே நீ தேர்தலை சந்திப்ப, உங்கள் ஆட்டத்தை நாங்கள் முடித்து விடுவோம் என்கிற அச்சுறுத்தலின் வழியாகத்தான் அமித்ஷாவை போய் எடப்பாடி பழனிசாமி பார்த்தாரே தவிர, அவர் டெல்லிக்கு புறப்பட்டு போகிற போதே சட்டப்பேரவையிலே வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, அவர் டெல்லிக்கு போறாரு, இன்னும் நோக்கத்துக்காக தான் போறாரு என்பதை கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ண மாதிரி சொல்லிட்டாரு. அவர் அதுக்கு பின்னாடியும் கூட சாயங்காலம் பார்க்க போறோமே அமித்ஷாவை, இது எப்படி செய்திகளை வரத்தானே போகுது, நம்ம ரகசிய சந்திப்பை அதை நிகழ்த்தவே முடியாதே என்று கூட அவர் நினைக்காம அசிங்கப்பட போறோமே, கெட்டிக்காரன் புழுகாது எட்டு நாளும் பாங்க, எட்டு மணி நேரம் தாங்காத பொய்ய சொல்றமேங்கிற எந்த கூச்ச நாச்சமுமே இல்லாம நான் அதிமுக அலுவலகத்தை பார்க்கத்தான் வந்தேன், அது செப்பனிடுவதை பார்ப்பதற்காக தான் வந்தேன் என்று ஒரு தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிற பொய்களை அவர் சொன்னாரு. மாலையில் அமித்ஷாவை நாம் எதிர்பார்த்ததை போலவே அவர் சந்தித்தாரு. சந்தித்ததன் வழியாக செய்தியை யார் வெளியிடுறா? என்டிஏ கூட்டணி என்று அமித்ஷா தான் வெளியிடுகிறார். இவர்கள் ஏன் எதற்காக வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வந்து அதிமுக பாஜக விட்டு எதற்காக வெளியில வந்தாங்க? அப்படி வெளிவந்ததனுடைய நோக்கம் நிறைவேறியதா? மதச்சார்பற்ற சக்தியாக தன்னை அதிமுக நிரூபிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலும் கூட நடைமுறையில யாராவது அதை ஏற்றுக்கொண்டார்களா? வாக்காளர்கள் ஒப்புக்கொண்டார்களா? மதச்சார்பற்ற சக்தி என்று இவர்கள் ஏற்றுக்கொண்டார்களான்னா தேர்தலிலே அவருக்கு எந்த ஆதாயமும் அதன் மூலமாக நிகழவில்லை. அவர் எஸ்டிபி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய இயக்கத்தினுடைய மாநாட்டிலே போய் நான் வந்து இந்த தேர்தலில் மட்டுமல்ல வருகிற தேர்தலையும் பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு ஒவ்வொரு முறையும் சொன்னார். மாநாட்டில் சொன்னார், பத்திரிகையாளர் சந்திப்பில் பல முறை சொன்னார், எத்தனை முறையா கேட்பியன்லாம் சொன்னார். சொல்லிட்டு பாஜக கூட்டணிக்கு அவர் போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாயிருக்கு. இப்ப ஒரு சூழ்நிலை கைதியாகத்தான் எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வேண்டும். அங்கு போனதற்கு பின்பும் கூட அதற்கு அடுத்த கட்ட சந்திப்பாக சென்னையிலே அமித்ஷா வந்த போது கூட கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா தெளிவாக சொல்லிட்டாரு. அதை மறுக்கிற வாய்ப்பு வந்து அவருக்கு அந்த இடத்துல ஒருவேளை இல்லாமல் இருந்திருக்கலாம் நிர்பந்தம் காரணமாக. கட்சிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு, உட்கட்சி பூசல், கட்சியை கொண்டே அவர் அடமானம் வச்சுட்டாரு. மறுபடியும் மறுபடியும் வந்து அமித்ஷாவிடம் வந்து இந்த கட்சி அடமானத்துக்கு போவதன் மூலமாக ஏற்கனவே கட்சி பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறது என்று இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்து மாவட்ட செயலாளர்கள், கட்சிக்காரர்கள் எல்லாருக்குமே வழக்குக்கு அஞ்சக்கூடிய ஒரு சில முன்னாள் அமைச்சர்களை கழித்துவிட்டு கட்சியினுடைய பெரும்பான்மை நிர்வாகிகளுக்கு அதிமுக வந்து பாஜகவோடு போவதில் உடன்பாடு இல்லை. அந்த புகைச்சலை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் கட்சிக்காரர்கள் வந்து செய்தி தொடர்பாளர்கள், ஸ்போக்ஸ்மேன் யாருமே வந்து இது குறித்து பேசவே கூடாது, விவாதிக்க கூடாது, வாயே திறக்கக்கூடாது. ஜனநாயகத்தில் வந்து நீங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறீர்கள் என்பது குறித்து யாரும் பேசாமல் இருக்க வேண்டும் என்று சொல்வது எப்படி சரியா இருக்க முடியும்? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எப்படியாவது வந்து அதிமுகவும் பாஜக கூட்டணியும் வந்து நிகழ வேண்டும் என்று அமித்ஷா நினைக்கிறார். மீண்டும் வெளிவந்து விட வேண்டும் என்கிற நிலைமையில தான் அதிமுக தொண்டர்கள் நினைக்கிறார்கள். இதுல யார் ஜெயிக்க போகிறார்கள்? தமிழ்நாட்டிற்கே வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை, ttvdhinkaran ஐ ஏற்றுக்கொள்ளவில்லை, sasikala வை ஏற்றுக்கொள்ளவில்லை, இப்படி எத்தனையோ பேரை ஏற்றுக்கொள்ளாதவர் senkottaian ஐ கூட அவர் ஒரு போட்டி தலைமையாக கருதுகிறாரு. அவங்களுக்குள்ளேயும் ஒரு சரியான உறவு இல்லை. இவ்வளவு பேரை ஏற்றுக்கொள்ளாதவர் amitshaவை மட்டும் எப்படி ஏற்றுக்கொள்றாரு? நீங்க வந்து பங்காளி சண்டையில வந்து விட்டு கொடுக்காத நீங்க பகையாளியாக இருக்கிற தமிழ்நாட்டினுடைய உணர்வுகளுக்கு, உரிமைகளுக்கு, தமிழ்நாட்டு மக்களினுடைய எல்லா விஷயங்களுக்கும் எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி போனா பாஜகவுக்கு என்ன வீழ்ச்சி காத்திருக்கிறதோ அந்த வீழ்ச்சி வந்து உங்க மேலேயும் தானே பாயும். ஒரு பள்ளத்துல வந்து காரு கவிழ்ந்தா காரும் சேர்ந்தானே உடையும், சேதம் எல்லாருக்கும் தானே ஏற்படும். பாஜக கூட்டணியை எதிர்த்து பேசுவதற்கு தைரியம் இல்லை. அப்படி மீறி பேசினால் சிறைச்சாலைக்கு போக வேண்டி வரும். அவங்க என்ன நினைச்சு வெளியில வந்தாங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முறை modi தோத்துருவாரு, பாஜக வெல்லாது, பெரிய பின்னடைவுல தான் இருக்கு, எனவே நாம் தனித்தன்மையை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நம்பிதான் அவர் வெளில வந்தாங்க. அது மூன்றாவது முறையும் அவர் வந்து ஆட்சி அதிகாரத்திலே வந்து போய் கூட்டணியின் வழியாக உட்கார்ந்ததுக்கு பின்பு இப்ப என்ன செய்வது என்று தெரியவில்லை. திருடனுக்கு தேள் கூட்டினால் அவன் கத்தவும் முடியாது, கதறவும் முடியாது என்று சொல்வதைப் போல இந்த வலியை வந்து பொறுத்து கொண்டு அதிமுக காரர்கள் இருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்கிறார்.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இடி இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு நிர்பந்தம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்கிறீங்க. இப்போ தேர்தல் ஆணையம் இந்த இரட்டை இலை விவகாரத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி எடப்பாடியும் நேரில் ஆஜராக வேண்டும், ஓபிஎஸும் நேரில் ஆஜராக வேண்டும், வழக்கு தொடுத்த சிலரும் அவங்க அவங்களையும் வந்து வர சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு சிக்கல் இருக்குதா இன்னமும் அதிமுகவுக்கு? இல்லை இந்த கூட்டணிக்கு முடிவானதுக்கு அப்புறம் அந்த சிக்கல் தீர்ந்து விடுமா?
இந்த சிக்கலை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் கூட்டணிக்கு அழைக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை மறைமுகமாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு இடத்திலே வந்து ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. ஏற்கனவே தலைமை நீதிபதியை வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய உயர்மட்ட பொறுப்பிலே இருந்து விடுவித்து விட்டார்கள், இல்லாமல் செய்து விட்டார்கள். அப்ப தேர்தல் ஆணையத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் வந்து எல்லா துறைகளிலும் தன்னிச்சையாக செயல்பட வேண்டிய எல்லா அதிகார அமைப்புகளையுமே அவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள், மட்டுப்படுத்துகிறார்கள். நீதிமன்றம் வரைக்குமே கூட அவர்களினுடைய ஆட்கள் பாஜகவுக்கு சாதகமான தீர்ப்பை சொன்னால் அந்த நீதிபதிகள் ஆளுநர்களாக மாற்றப்படுகிறார்கள் என்கிற கல யதார்த்தத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப தேர்தல் ஆணையத்திலே வந்து பாஜகவினுடைய கைகள் இல்லாமல் இருக்கிறது, அதன் தடயங்களே இல்லாமல் இருக்கிறது என்று யாரும் நம்ப முடியாது. அதற்கு அச்சப்பட்டு தான் amitshaவை போய் எடப்பாடி பழனிசாமி பார்க்கிறாரே தவிர, ஒருவேளை கூட்டணிக்கு உடன்பட்டால் தான், இல்லை என்றால் சின்னத்தை பறித்து விடுவேன், நான் ஓபிஎஸ்ஐ வந்து நான் வந்து பொதுச் செயலாளராக ஆக்குவதற்கு முயற்சி செய்வேன், அல்லது கட்சியை வந்து யாருக்குமே இல்லாமல் பண்ணிட்டா இந்த இரட்டை இலை சின்னம் யாருக்குமே இல்லை, யாருக்குமே செல்லாது என்கிற நிலைமையை உருவாக்கினால் இவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்? இந்த அச்சத்திலே தான் வந்து இந்த கூட்டணி நடக்கிறதே தவிர இது ஒரு இயல்பான கூட்டணியாக இல்லை.
நீங்கள் பேசும்போது senkottaian ஐ ஒரு போட்டியாளராக எடப்பாடி கருதுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமியை senkottaian புகழ்ந்து பேசிவிட்டார், இப்போ இவர்களுக்குள்ள இருந்த மனம் ஆச்சரியங்கள் நீங்கிவிட்டது அப்படின்லாம் சொல்றாங்க. ஒருவேளை இந்த பாஜகவுடன் கூட்டணி அமைந்தது, அதற்கு உடன்பட்டது, இதனால இந்த சர்ச்சைகள்லாம் senkottaiyanukkum எடப்பாடிக்கும் எதிராக இருந்ததெல்லாம் நீங்கிருச்சா?
எடப்பாடி பழனிசாமி அரசியலினுடைய தொடக்க கட்டத்திலே கட்சிக்குள்ள வந்த போது, ஒரு கிளை செயலாளர் வாழ்க்கையிலிருந்து தொடங்கிய போது, அவருக்கு அன்றைக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துல செல்வாக்கு மிக்கவராக கொங்கு மண்டலத்தின் மிகப்பெரிய தலைவராக திகழ்ந்தவர், எம்ஜிஆர் காலத்திலேயே பெரிய தலைவராக திகழ்ந்தவர் senkottaian. அங்கிருந்தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை தொடங்குகிறது.
ஆனா கூவாத்தூரிலே வந்து யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று வருகிற போது Senkottaiyan ஐ பின்னுக்கு தள்ளக்கூடிய இடத்திலே இவர் முன்னேறி வருகிறார் என்றால் அவர்களுக்குள்ளே ஒரு மனத்தாங்கல் வந்து மறைமுகமாக ஒரு நிழலாக ஒரு சோகம் இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது, தன்னை தாண்டி இவர் சென்று விட்டார் என்கிற ஆதங்கம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டுதான் பாஜக அவரை வந்து என்ன செய்யறாங்க, டெல்லிக்கு அழைக்கிறாங்க. அவர் போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு. Senkottaiyan ஐ காட்டி எவ்வளவுதான் அவர்கள் வந்து மிரட்டினாலும் அவர் அஞ்சுவது Senkottaiyan உக்கு கிடையாது, அவர் அஞ்சுவது தேர்தல் ஆணையத்திற்கு, அவர் அஞ்சுவது அமலாக்கத்துறைக்கு. எனவே தங்கள் கட்சியை நிர்மூலமாக்கி விடுவார்கள், தங்களுடைய பொருளாதார பின்னணி கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை, வேலுமணி மாதிரி தலைவர்களை இல்லாமல் செய்து விடுவார்கள், அவர்களை சிறைக்கு அனுப்பி விடுவார்கள். இந்த காலகட்டத்தில் நமக்கு இப்படி ஒரு சோதனை வந்தால் எதிர்கொள்ள முடியாது என்கிற அச்சத்தின் காரணமாக, ஆளுமை இல்லாத காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி வந்து பதட்டப்படுகிறார். அதனால Senkottaiyan அல்ல அவருடைய விஷயம், Senkottaiyan ஐ காட்டி அவர்கள் மிரட்டுகிறார்கள். Senkottaiyan உக்கு எந்த தனிப்பட்ட செல்வாக்கும் கிடையாது, ஆட்பலம் கிடையாது. ஒரு சோளக்காட்டுக்குள்ள வந்து காக்கா குருவி வந்து தானியங்களை கொத்திவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு சோளக்காட்டு பொம்மையை நிப்பாட்டுவதை போலதான் Senkottaiyan ஐ வந்து பாஜக நிப்பாட்டுகிறது. அவர்கிட்ட தனித்த செல்வாக்கு இல்லை. ஆனா Senkottaiyan உக்கு என்னன்னா, இந்த ஈகோவை தூண்டி விட்டதுல இன்னொரு ஓபிஎஸ்ஐ போல தன்னை கருதி கொண்டு அவர் பெயரை சொல்லக்கூடாது என்று அவர் நினைக்கிறார். ஆனால் இது செல்லுபடி ஆகுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒருவேளை இந்த அதிமுகவிற்கும் பாஜகவுக்குமான கூட்டணி நீடிக்கிற பட்சத்தில் உங்கள் உட்கட்சி விவகாரத்திலே நான் தலையிட மாட்டேன் என்று amitsha சொன்னதற்கு பின்பு Senkottaiyan இல்லாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கட்சியில் அவருக்கு மறுபடியும் சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன செய்ய முடியும்? எடப்பாடி தானே தீர்மானிக்க முடியும். அப்ப அவர் வந்து பாஜக அணியில போட்டியிடுவாரா? அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. பாஜகவினுடைய அணியில வந்து Senkottaiyan போட்டியிட்டா அவருடைய நம்பகத்தன்மை எவ்வளவு பெரிய கேள்விக்குறியாக மாறும். எனவே அரசியலிலே வந்து ஒரு செல்லா காசாக மாறுவதற்கான ஒரு ஏற்பாட்டை தான் Senkottaiyan தனக்கு தானே செய்து கொள்கிறார். சொந்த காசில் சூனியம் வைப்பதை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கிறதுக்கான முயற்சி அப்படின்னும் போது பாஜக அதை மறுத்தது. அதாவது ஆப்ஷனில் இருக்குது, இந்தி மட்டுமல்ல வேறு மொழிகளும் இருக்குது, எது வேண்டுமோ அதை மாணவர்கள் தேர்வு செய்து கொள்ளலாம், நாங்கள் இந்தியை தான் படிங்கன்னு சொல்லல அப்படின்னு சொல்லும்போது மகாராஷ்டிராவில் இப்போ மும்மொழி கொள்கையில் கட்டாயமாக இந்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு அங்கே இருக்கக்கூடிய நவநிர்மாண் சேனா தலைவர் அவர் ராஜ் தாக்கரே கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது நாங்கள் இந்தியர்கள் தான், ஹிந்தியர்கள் அல்ல, ஹிந்தி ஒன்றும் தேசிய மொழி அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டனங்கள் வலுக்க ஆரம்பித்திருக்கிறது. அதாவது தொடக்கத்தில் இங்கே சொல்லும்போது சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்பட்ட விஷயம் இப்போது உண்மையிலேயே இந்தி தான் மும்மொழி கொள்கையில் பிரதானமாக இருக்குமா?
இந்தியை எதிர்ப்பது என்கிற இடத்துல வந்து தமிழ்நாடு சுதாரித்துக் கொண்டதுனால, நாம் இருமொழி கொள்கையின் வழியாக ஆங்கிலம் கற்றுக்கொண்டதுனால உயர் பதவிகளுக்கு, உயர் பொறுப்புகளுக்கு மேற்கத்திய நாடுகளுக்கு, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு, கனடா போன்ற நாடுகளுக்கெல்லாம், ஐரோப்பிய நாடுகளுக்கு எல்லாமே வந்து பொறியாளர்களாக, மருத்துவர்களாக, உயர்மட்ட பொறுப்புகளில் ஐடி நிறுவனங்களிலேயே பெரிய பொறுப்புகளுக்கு போவதற்கு தமிழர்களுக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய சர்வதேச வாய்ப்பை உருவாக்கி தந்தது ஆங்கிலம் தான். ஒருவேளை இந்தியை மட்டுமே கற்றுக்கொண்டால் அவர்கள் வந்து பெரிய அளவிலே வந்து பிரகாசித்திருக்க முடியாது. ஏன்னால் இந்தியை வந்து பேசக்கூடிய பல மக்கள் வந்து உடல் உழைப்பு தொழிலாளர்களாக இருநூறு ரூபா தினக்கூலிக்காக வேண்டி தங்கள் குழந்தை குட்டிகளோடு வந்து பல இடங்களிலே வந்து கட்டிட வேலைகள், உடல் உழைப்பு தொழிலாளர்களாக வட இந்தியாவிலிருந்து வரிசையாக வந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்தி பேசுகிற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய அந்த மக்களை அவர்கள் உயர்த்தி இருக்கிறார்களா? இந்தியை திணிக்க விரும்புகிற இந்த மத்திய அரசாங்கம், அது கடந்த கால காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் அந்த நிலைப்பாட்டை மாற்றி கொண்டு விட்டது என்றாலும் அதனுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்க பாஜக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்தி பேசுகிற மக்களினுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறதான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. நான் எதற்காக இந்தி படிக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. மூன்றாவது மொழி எதை வேண்டுமானாலும் கற்கலாம் என்று சொல்வதை விட ஒரு மோசடி எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் மலையாளம் கற்றுக்கொள்ளலாம். எத்தனை மலையாள ஆசிரியர்கள் வந்து தமிழ்நாட்டிலே பணிபுரிகிறார்கள்? அரசு ஊழியர்களாக, அரசு ஆசிரியர்களாக எத்தனை பேர் இருக்கிறாங்க? அரசு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒருவர் வந்து வேறு மொழி கற்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் குஜராத்தி மொழி கற்கணும்னு ஒருத்தர் சொல்றாரு அப்படின்னா அதுக்கான ஆசிரியர் இருப்பார்களா? அப்ப எல்லா மொழிக்குமான ஆசிரியர்கள் முதல்ல நடைமுறைப்படுத்தவே முடியாது. நேரடியாக இந்தி மொழி, அதாவது பாஜக இருக்க ஒரு ஸ்டைல என்னன்னா, வார்த்தைகள்ல அவர்கள் ஒரு விளையாட்டை கையாள்வார். வேளாண்மை திருத்த மசோதான்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலே திருத்த மசோதாவா? வேளாண்மை ஒழிப்பு மசோதா. வக்பு வாரிய திருத்த மசோதாம்பாங்க. அது உண்மையிலே திருத்த மசோதாவான்னா வக்பு வாரிய ஒழிப்பு மசோதா. அப்ப எல்லா கருப்பு சட்டங்களுக்கும் அவங்க ஒரு பேர் வைப்பாங்க, குடியுரிமை திருத்த மசோதா. அது உண்மையிலேயே குடியுரிமை திருத்த மசோதானா குடியுரிமை ரத்து மசோதா. சிறுபான்மை மக்களுக்கு குறிப்பிட்ட சில பெயர்களுக்கு குடியுரிமை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம். இந்த மாதிரி ஒளிப்பதிவு திருத்த சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு. அது எதுக்குன்னா ஏற்கனவே எடுத்த படத்தை கூட ரீசென்சார் பண்ணி அந்த காட்சிகள் எல்லாம் எதையெல்லாம் தாங்கள் விரும்பவில்லையோ அதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு படைப்பு சுதந்திரத்தின் மீது கை வைப்பதற்கான ஒரு சட்டத்திற்கு பேரு ஒளிப்பதிவு திருத்த மசோதா. இப்படி எல்லா மசோதாக்களையுமே அவர்கள் வேறு உள்நோக்கங்களுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கள யதார்த்தம். அதனால மும்மொழி கொள்கை என்கிற பேர்ல அவர்கள் வந்து இந்தியை முதன்மைப்படுத்துவார்கள். இந்தியில கற்று தேர்ந்து விட்டார்கள் என்றால் நாளைக்கு சமஸ்கிருதத்தை முதன்மைப்படுத்தும். ஒரு காலத்துல வந்து தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல கூட சமஸ்கிருதம் படித்தால்தான் நீ வந்து உயர்கல்விக்கு போக முடியும், டாக்டர் ஆக முடியும் என்கிற நிலைமை வைத்திருந்தார்கள். எதற்காக என்றால் ஒரு சில உயர் சாதிக்காரர்கள் மட்டும், ஆதிக்க சாதிக்காரர்கள் மட்டும் அந்த பதவியை அடைய வேண்டும், மற்றவர்களுக்கு அது எட்டாக்கனியாக நீடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தந்திர நடவடிக்கையாக அந்த இடத்திற்கு நீ வந்து விடாதே என்று தடுப்பு சுவரை கட்டுவதைப் போல, கண்ணுக்கு தெரியாத ஒரு தீண்டாமை சுவரை போல அதை உருவாக்கி வைத்தார்கள். அதனால இந்த மொழியின் வழியாக சாதாரண கிராமப்புற மாணவர்கள் இந்தி படிக்க தடுமாறுகிற போது அவர்கள் பள்ளி படிப்பை பாதியிலே விட்டு விடுவார்கள். அப்படி விட்டு விட்டவர்களுக்கு குலத்தொழிலை கற்றுக் கொடுத்து ஆசாரி மயன் ஆசாரியா இருக்கணும், செருப்பு தைக்கிற மயன் செருப்பு தைக்கணும், நகை ஆசாரி மயன் நகை ஆசாரியா இருக்கணும், சாக்கடை சுத்தம் பண்றவன் மயன் சாக்கடை சுத்தம் பண்ணணும் என்று அவரவருடைய குலம் சார்ந்த தொழிலை வந்து வகைமைப்படுத்தி உதிரி பாட்டாளிகளாக நிறைய தொழிலாளர்களை உருவாக்கணும். எல்லாரும் கல்வி கற்பதன் மூலமாக அதிகாரத்தை அடைவதற்கு, ஏன்னா கல்வி என்பது வெறுமனே படிப்பு அல்ல, அதிகாரத்திலே பங்கு கேட்கிறான். ஒரு அமைச்சருக்கு எப்படி அதிகாரத்திலே பங்கு இருக்கிறதோ அதே போல ஒரு ஐஏஎஸ் ஆபீசருக்கு, ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு, ஒரு தாசில்தாருக்கு, எல்லாருக்குமே ஒரு அதிகாரத்தில் பங்கு இருக்கிறதுல. அப்ப படித்ததன் மூலமாக சாமானிய மக்கள் அதிகாரத்தை நோக்கி பயணம் படுகிறார்கள். அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து சேரவிடக் கூடாது என்பதற்கான தடுப்புச் சுவர் தான் இந்த மும்மொழி கொள்கை. இதை சுதாரித்து கொண்டு இன்றைக்கு வந்து மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் பேச ஆரம்பித்தது. இது மகாராஷ்டிராவோடு நின்று விடுமா என்று கேட்டால் மற்ற மாநிலங்களுக்கு இது பரவும். அதனால எதிர்காலத்தில் தமிழ்நாட்டினுடைய நலத்திட்டங்களை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணி தான் பாஜக வந்து மகாராஷ்டிரத்தில் வெல்ல முடிந்தது. பல மாநிலங்கள்ல இதையே பின்பற்றுகிறார்கள். இங்கே இலவச திட்டத்தை குறித்து இழிவாக பேசிவிட்டு இதே திட்டத்தை வேறு வட மாநிலங்கள்ல வந்து தேர்தல் பிரச்சார அறிக்கையில மகளிர் உரிமை தொகைக்கு வேறொரு பேர் வைத்து நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பேன் என்று சொல்லி தான் தேர்தல் வெற்றி அடைகிறாங்க. அதனால அவர்களை பொறுத்தவரையில தமிழ்நாடு வந்து இந்தியா மொத்தத்திற்கும் எல்லா மாநிலங்களுக்கும் மாநில சுயாட்சியை விரும்புகிறவர்களுக்கும் தாய்மொழியை காப்பாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது. அதனாலதான் வந்து இந்த ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு வந்த போது பிற மாநிலத்தின் முதலமைச்சர்கள் அதை கொண்டாடினாங்க. பினராயி விஜயன்ல இருந்து பல முதலமைச்சர்கள் அதை மேற்கோள் காட்டினாங்க. மம்தா பானர்ஜி போன்றவர்கள் கூட அதை மேற்கோள் காட்டுறாங்க. அப்ப எல்லாருக்குமான தீர்ப்பாக அது இருக்கிறது. மாநில சுயாட்சிக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு தான் வழிகாட்டுகிறது.
நன்றி சார். மற்ற நேயர்களும் சந்திப்போம்.